Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தினம் தினம் INM வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் இப்போ ஒரு 3 டேஸாக போட்டிருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி தினம் 4, அதாவது டே 4க்கான தினம் தினம் INM வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்துட்ருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக நடந்த TNPSC எக்ஸாம்ஸில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கீ ஆன்சர் கொடுத்துருப்பாங்க இல்லையா TNPSC வெப்சைட்டில், அதிலிருந்து டவுன்லோட் பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது அந்த வகையில் 4வது வீடியோ, டே 4க்கான கொஷின்ஸ்க்கு போயிடலாம். இதுவும் ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் கேட்கப்பட்ட INM கேள்விகள் தான். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் 1968 ஜனவரி 23ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையின் அவசர கூட்டம் கூட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த இருமொழி கொள்கை இருக்கு இல்லையா, அதுக்காக ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த கொஷின் எதுக்காக INMல கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா தலைவர்கள் பேஸில் கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, அதுலேயும் வரும், பாலிட்டிலையும் வரும். INMல வந்து தலைவர்கள் பேஸாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த கொஷின் வந்து எடுத்திருக்கேன். சரியா, நெக்ஸ்ட் கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். நீதி கட்சி அரசாங்கத்துடைய சட்ட சாதனங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாதனைகள், அதாவது நீதி கட்சியுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருந்தபோது அவங்களுடைய சாதனைகள் சிலது கொடுத்துருக்காங்க, அதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. சரியா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் போட்டியிட பெண்கள் அனுமதிக்கப்பட்டனர். கட்டாயமாக இது வந்து நீதி கட்சியுடைய ஒரு முக்கியமான சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீதி கட்சியுடைய ஆட்சி காலத்தில் தான் பெண்களுக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. இது சரியானது. அடுத்து பாருங்கள், 1925ஆம் ஆண்டு மெட்ராஸ் இந்து சமய அறக்கட்டளை சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. ஸோ சென்னை அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறோம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் அப்படின்னு இருந்தது. மெட்ராஸ் இந்து சமய அறக்கட்டளை சட்ட மசோதா எப்போது நிறைவேற்றப்பட்டது? 1925. விவசாயிகளின் கடன் தள்ளுபடி சட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நீதி கட்சி காலத்தில் இது கிடையாது. ஸோ 1 மற்றும் 2 சரி அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சராக இருக்கும். அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ராஜாஜியால் வழிநடத்தப்பட்ட உப்பு சத்தியாகிரக வழியை வரிசைப்படுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராஜாஜி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, திருச்சியிலிருந்து, சரியா, திருச்சியிலிருந்து அவர் வந்து திருத்துறைப்பூண்டி வரைக்கும் சத்தியாகிரக பயணம் வந்து மேற்கொண்டிருப்பார். உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. ஸோ ராஜாஜியால் வழிநடத்தப்பட்ட அந்த உப்பு சத்தியாகிரகத்தின் போது எந்தெந்த வழியாக முதல்ல எங்கே போனாங்க, அடுத்து எங்கே போனாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆன இடம் திருச்சி. சரியா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, திருச்சி, திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம், அதுக்கு பிறகு திருத்துறைப்பூண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழிபாதை வந்து அமைந்திருக்கும். So answer is option A. அடுத்த கேள்வி பாருங்க. தாயும் தன் மகளை வெறுக்கும் தீய ஒழுக்கம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிட்டார்? ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தமிழில் வரக்கூடிய கேள்வி தான்.
ஸோ இதில் வந்து தவறுதலாக வந்திருக்கு. தாயும் தன் மகனை வெறுக்கும் தீய ஒழுக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள் உண்ணுதல். சரியா? கள் உண்ணக்கூடிய மகனை வந்து தன்னுடைய பெற்ற தாயை கூட வெறுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இருக்குங்கிறதுனால அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவில் வகுப்புவாதத்திற்கு பின்வருவனவற்றுள் எது முதன்மை காரணமாக அமைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் வகுப்புவாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகுப்புவாதம் அப்படிங்கிற கான்செப்டே பார்த்தீங்கன்னா INMல கடைசி சிலபஸாக கொடுத்துருப்பாங்க, கடைசி வரியில. சரியா? வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகுப்புவாதம் தோன்றுவதற்கு முதன்மையான காரணமாக கருதப்படுவது இந்திய தேசிய காங்கிரஸ் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பிராமணர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்தது அப்படிங்கிற கான்செப்டில் வந்து வகுப்புவாத பிரிவினை வந்து ஏற்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி பாருங்க. ஒன்றுபட்ட இந்தியாவானது சிறியதாக இருந்தாலும் ஒழுங்கற்ற, குழப்பமான மற்றும் பலவீனமான பெரிய இந்தியாவை விட சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது மிகப்பெரிய ஒரு இந்தியாவாக இருந்து ஒன்றுக்குள்ளார ஒருத்தவங்களுக்குள்ளார ஒருத்தவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத விட, பிரிஞ்சு இருக்கிறத விட ஒன்றுபட்ட இந்தியாவாக இருந்து அது ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் ஒழுங்கற்ற, குழப்பமான, பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடவே சிறந்தது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். சரியா? இந்தியாவின் இரு மனிதர் என்று அழைக்கப்படுறவங்களும் அவங்க தான். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி நமக்கு மொத்தம் 3 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அந்த 3 கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? அந்த 3 கூற்றுகளில் ஃபர்ஸ்ட் 2 கூற்றுகள் சரியானது. பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டுடைய தலைவராக இருந்தவங்க WC Banerjee. இது சரியானது அப்படின்னா சரியானது. சரியா? ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் மாநாடு 1885 நடந்திருக்கும். ஸோ இயரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எங்கே நடந்தது அப்படின்னா முதல் INC மாநாடு பம்பாயில் நடைபெற்றது. அதுக்கு தலைவராக இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா WC Banerjee. இது வந்து உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படிங்கிறது தான் WC Banerjee அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸோட இரண்டாவது மாநாட்டுக்கு தலைவராக இருந்தவங்க தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக மூன்றாவது மாநாடு INCயுடைய மூன்றாவது மாநாடு சென்னையில் நடைபெற்றிருக்கும். ஸோ சென்னையில் நடந்த முதல் INC மாநாடும் அந்த வருஷம் தான். ஸோ அதோடைய தலைவராக கோபாலகிருஷ்ண கோகலே இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. லாகூரில் நடைபெறல, சென்னையில் நடைபெற்றது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பின் வருவனவற்றுள் சரியான ஆண்டோட பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நீல் சிலையை அகற்றும் போராட்டம். இந்த நீல் சிலையை அகற்றும் போராட்டம் எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1930 நடைபெற்றது. அடுத்தது 1927 நீல் சிலை அகற்றும் போராட்டம் 1927. பூரண சுயராஜ்ய தினம் கொண்டாடப்பட்டது 1930, அதாவது முழு விடுதலை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, கானாட் கோமகனை புறக்கணித்தார். கானாட் கோமகனை புறக்கணித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புறக்கணித்தது, அதாவது கானாட் கோமகன் அப்படின்றவங்க வந்து ஒரு மன்னரை, அந்த மன்னரை வந்து புறக்கணித்தது எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா 1921 நீதி கட்சி தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது 1926. ஸோ மேட்ச் பண்ணால் நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். பின் வருவனவற்றுள் எது மெட்ராஸ் மாகாணத்தில் நிறுவப்பட்ட முதல் அரசியல் நிறுவனம்? ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறுவப்பட்ட அரசியல் நிறுவனமாக கருதப்படுவது சென்னை பூர்வீக கூட்டமைப்பு. சரியா? சென்னை மாகாண கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சென்னை பூர்வீக கூட்டமைப்பு அப்படிங்கிற அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை மாகாணத்தில் நிறுவப்பட்ட அரசியல் அமைப்பு. திருமதி திரியும்பக் மற்றும் திருமதி திகம்பே அப்படிங்கிற ரெண்டு பேரும் எந்த அமைப்பின் உருவாக்கத்திற்கு தீவிரமாக தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. INC அமைப்பு உருவாக்கப்படுவதற்கு. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் இந்த கேள்வி வந்து முன்கூட்டியே இருக்கக்கூடிய கேள்விகளை பார்த்த மாதிரியே இல்லை. திருமதி திரியும்பக் மற்றும் திருமதி திகம்பே அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் எந்த அமைப்போட உருவாக்கத்திற்கு தீவிரமாக தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸுடைய உருவாக்கத்திற்கு. அடுத்து பாருங்க, ஒரு பேசேஜே கொடுத்துட்டாங்க. சரியா? சத்தியாகிரகம் என்ற சொல் உண்மை மற்றும் உண்ணாவிரதம் கடைபிடித்தல் என்ற இரண்டு சொற்களின் நினைவு. சத்தியாகிரகத்தின் அடிப்படை அகிம்சை என்பதை காந்தி இவ்வாறு விளக்குகிறார். அதான் சத்தியாகிரகம் அப்படின்னா அகிம்சை தான். அது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் அகிம்சைவாதியானால் தன்னை காயப்படுத்துபவர்களிடம் கோபம் கொள்ளாமல் இருப்பது, அவன் அவனுக்கு தீங்கு செய்ய விரும்பவில்லை, அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான் அப்படின்ற மீனிங் சொல்கிறாங்க. சரியா? இதுக்கு வந்து நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சிறப்பாக பொருந்தக்கூடியது என்னென்னா சத்தியாகிரகம் அப்படிங்கிறது அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துவதை குறிக்கக்கூடியது அப்படின்றத கொடுக்கலாம். அடுத்து பாருங்க, தவறான பொருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? கொடுக்கப்பட்டிருக்கிறதுல தவறாக பொருத்தப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவதும். இந்த ஆஷ் படுகொலை வந்து 1911 தான் நடந்தது. ஆஷை சுட்டு கொன்றவர் வந்து வாஞ்சிநாதன் அவர்கள். இது நமக்கு தெரியும், அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. அந்த தேதி வந்து அடிக்கடி ரிப்பீட்டாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த தேதி மென்ஷன் பண்ணுங்க. சுதேசி கப்பல் நிறுவனம் வஉசி அவர்களால் 1906 நிறுவப்பட்டது. ஸோ முதல் முதல்ல அவர் வாங்கின இரண்டு கப்பல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SS காலியா மற்றும் SS Lao. எந்த இரண்டு இடங்களுக்கு இடையே விற்றிருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழும்பு, தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு அவருடைய கப்பல்கள் வந்து ஆங்கிலேயர்களுடைய கடலாதிக்கத்தை முறியடிக்கணுங்கிறதுக்காக சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்கியிருப்பார். இதில் மிகப்பெரிய பங்குதாரராக இருந்தவங்க யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அடுத்தது இந்த மெஸ்டன் விருதும் ஒத்துழையாமை இயக்கமும் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? ஒத்துழையாமை இயக்கம் 1920, அந்த மாதிரி மெஸ்டன் விருது எந்த இயர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த கேள்வி பாருங்க, மூக் நாயக் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகையோட தொடர்புடையது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மூக் நாயக் அப்படிங்கிற பத்திரிகை டாக்டர் BR Ambedkar அவர்களுடையது. நெக்ஸ்ட் பாருங்க, மங்கள் பாண்டேயை தூக்கிலிட்ட நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? மங்கள் பாண்டே அவர்களை தூக்கிலிட்ட நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8 1857 பெரும் புரட்சியின் போது மங்கள் பாண்டே அவர்கள் தூக்கிலிடப்பட்டிருந்திருப்பார். பெரும் புரட்சி தோன்றுவதற்கு தீப்பொறியாக இருந்தவரே பார்த்தீங்கன்னா இவங்க தான் புரட்சி வந்து தொடங்கியிருந்திருப்பாங்க. சரியா? மங்கள் பாண்டே அப்படிங்கிறவங்க தான் ஆங்கிலேயர்களுடைய அந்த கட்டுப்பாடுகள், இராணுவ கட்டுப்பாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த துப்பாக்கி தோட்டா வந்து பன்றி மற்றும் பசுவுடைய கொழுப்புகள் தடவிய தோட்டாக்களுடைய அந்த உரையை வந்து வாயில கடிச்சு பிரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேலதிகாரியை சுட்டு கொன்று அந்த போராட்டத்தை தொடக்கியிருப்பார். ஸோ அதற்காக அவர் கைது செய்து ஏப்ரல் 8 1857 அவருக்கு தூக்கு கொடுத்துருப்பாங்க, தூக்கு தண்டனை நிறைவேற்றிருந்திருப்பாங்க. ஸோ மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட நாள் ஏப்ரல் 8 1857. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி தினம் தினம் INM வினாக்களில் டே 5க்கான கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.